ஹாய் ஹலோ அன்பு நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவுல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா தமிழகத்துல முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய நியமனம் குறித்து சில முக்கியமான தகவல் வந்திருக்குங்க முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான முன்னேற்பாடு பணிகளில் டிஆர்பி தீவிரம் காட்டியிருக்காங்க இதை பற்றி இந்த விடையில பார்க்கலாம் மேலும் ரெண்டாயிரத்தி பதிமூணு எப்போ போட போறாங்க அப்படின்றத பற்றியும் சில முக்கியமான தகவல்கள் ஆசிரியர்கள் போராட்டம் என்ன நிலையில இருக்கு அதை பற்றியும் நாம பார்க்கலாம் தற்காலிக ஆசிரியர் எந்த அளவுக்கு எடுக்கிறாங்க அதை பற்றி இந்த விடியல பார்க்கலாங்க அரசு முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான முன்னேற்பாடுகள் ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் மும்முரமாக நடைபெற்று வருகிறது திட்டமிட்டபடி தேர்வுக்கான அறிவிப்பை ஆகஸ்ட் மாதம் வெளியிட இருக்காங்க இதனால் கல்லூரி உதவி பேராசிரியர் பணியில் சேர வேண்டுமானால் நெட் அல்லது செட் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும் நெட் தேர்வு யூடிசி சார்பிலும் செட் தேர்வு அந்தந்த மாநில அளவில் சார்பிலும் நடத்தப்படுவது உறுதியாக்கப்பட்டதுங்க ஸோ ஏறத்தாழ மூன்று மாதங்கள் ஆகியும் செட் தேர்வு இன்னும் வெளியாக வெளியிடப்படாமல் ரிசல்ட்டு இத்தே செட் தேர்வு முடிந்தவுடன் அடுத்த கட்டமாக உதவி பணி பேராசிரியர் பணிக்கான நியமன தேர்வு நடத்தப்பட வேண்டும் அதன்படி தேர்வுக்கு விண்ணப்பித்தவர்கள் அதற்கான முழு மூச்சில தயாராகி வரும் நிலையில் இருக்காங்க சோ இப்போது சுச்சுவேஷன் வந்து பாத்தீங்கன்னா பேராசிரியர் உதவி பேராசிரியர் பணிக்கான நியமன தேர்வு நடத்தப்படும் அதன்படி தேர்வுக்கு விண்ணப்பித்தவர்கள் அதற்கான முழு மூச்சு தயாரிவர்கள் செட் தேர்வுக்கான அறிவிப்பு முடிவு அறிவிக்கப்படாமல் இருப்பது சோர்வடைய செய்கிறது இது குறித்து ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் உயர் அதிகாரிகளுடன் கேட்டபொழுது செட் தேர்வுக்கான தொடர்பாக உயர்நீதிமன்றத்தில் உயர் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்குகள் நிறைவடையும் தருவாயில் உள்ளது வழக்கு முடிந்தவுடன் செட் தகுதி தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் அதைத் தொடர்ந்து உடனடியாக பேராசிரியர் பணிக்கான போட்டித் தேர்வு நடத்தப்படும் அப்படின்றதையும் குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க ஸோ ஆசிரியர் தகுதி தேர்வு நியமன தேர்வு விரைவில் இன்னொரு முறை நடத்துறதா தகவல் வந்திருக்கீங்க பொறுத்த வந்து நம்ம பார்க்கலாம் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி தமிழகத்தில் பிஜிடிஆர்பியுடைய காலி பணியிடத்தை குறித்து அமைச்சர் அன்பில் மகேஷ் திடீரென்று குறிப்பிட்டு தலையிட்டு அதுல அதில் வந்து அவர் சொல்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தேர்வுகள் பிஜிடிஆர்பிக்குண்டான தேர்வு பணிகள் எல்லாமே விரைவில் நடக்க இருக்குது ஸோ இந்த தேர்வு பணிகளை நாங்கள் நடத்துவோம் சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேர்வை நடத்தி முடிப்போம் அப்படின்றது அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமலி அவர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க ஸோ பிஜிடி ஆர்புடைய அறிவிப்புகள் அனைத்துமே விரைவில் வர இருக்குது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் இந்த ரெண்டாயிரத்தி பதிமூன்று டெட் பேட்சுக்கு உண்டான போஸ்டிங் எப்போ போட இருக்காங்க இதுதாங்க தற்சமயம் கேள்விக்குறியாக இருக்குது நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் ஆசிரியர் பணியிடத்தில் இருக்கிற மிக மிக பெரிய கேள்வி அப்படின்றது இந்த கேள்விக்குரியா இருக்குங்க பதிமூணு டெட் பேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா பாஸ் பண்ண அனைவருக்குமே போஸ்டிங் போடணும் அப்படின்ட்டு தேர்தல் வாக்குறுதியிலேயே குறிப்பிட்டாங்க அதே மாதிரி தற்காலிக ஆசிரியர்கள் நேர ஆசிரியர்களை பணி நியம் பண்ணுவாங்க அப்படின்றதையும் தேர்தல் வாக்குறுதியில் குறிப்பிட்ட மாதிரி இந்த நூற்றி நாற்பத்தி ஒன்பது ஜிஓவை ரத்து செஞ்சுட்டு தற்காலிக இந்த ஒன் பா ஒன் பாட்டின ரத்து செஞ்சுட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு டெஸ்ட் பேச்சுக்கு பணியானைகள் மீதமுள்ள பணியானைகளை வழங்க இருக்கிறதா தகவல் எப்ப வெளியிட போறாங்க அப்படின்றத ஆசிரியர் தேர்வாரியத்தின் மூலமாக தான் வெளியிடப்படுவாங்க அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாங்க அடுத்து நமக்கு கிடைக்கப்பட்ட இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எசிடிக்கு உண்டான பணி நியமனம் எப்ப நடக்கும் ஸோ ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா எசிடி வந்து பாத்தீங்கன்னா இறுதி கட்டத்தில் இருக்கு தவிர ஆனால் பணி ஆணைகளை இன்னும் வழங்காம இருக்காங்க ஸோ பணி ஆணைகளை வரைக்கும் பணி நியமனம் அவங்களுக்கு உண்டான அப்பாயின்மெண்ட் லெட்டருக்குண்டான ப்ராசஸ் எல்லாமே போயிட்டு இருக்கு இன்னொரு சி செலக்ஷன் லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா விரைவில் பப்ளிஷ் செய்யப்படுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு மக்களே ஸோ இதற்குண்டான தகவல்கள் அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வாரியத்துல விரைவில் நமக்கு அப்டேட் அடுத்து வந்து நீங்க எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி இன்னொரு விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்றேன் ஆசிரியர் தேர்வு வாரியத்துல தேர்வுகள் வந்து பாத்தீங்கன்னா அந்த அனிமல் பிளானர்ல என்னென்னலாம் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்களோ அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு நடத்தி முடிக்கப்படும் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா டெட் தேர்வு அறிவிப்பு எதுவே வெளியாகல ஒருவேளை நெட் தேர்வு நடத்தப்படாமல் இருப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு இந்த தகவல்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன் ஸோ பிடித்திருந்தால் நீங்கள் நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க இன்னும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன் ஹாய் ஹலோ அன்பு நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவுல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா தமிழகத்துல முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய நியமனம் குறித்து சில முக்கியமான தகவல் வந்திருக்குங்க முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான முன்னேற்பாடு பணிகளில் டிஆர்பி தீவிரம் காட்டியிருக்காங்க இதை பற்றி இந்த விடியல பார்க்கலாம் மேலும் ரெண்டாயிரத்தி பதிமூணு டெட் உண்டான போஸ்டிங் எப்போ போட போறாங்க அப்படின்றத பற்றியும் சில முக்கியமான தகவல்கள் ஆசிரியர்கள் போராட்டம் என்ன நிலையில இருக்கு அதை பற்றியும் நம்ம பார்க்கலாம் தற்காலிக ஆசிரியர் எந்த அளவுக்கு எடுக்கிறாங்க அதை பற்றியும் இந்த வழியில பார்க்கலாங்க அரசு முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான முன்னேற்பாடுகள் ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் மும்முரமாக நடைபெற்று வருகிறது திட்டமிட்டபடி தேர்வுக்கான அறிவிப்பை ஆகஸ்ட் மாதம் வெளியிட இருக்காங்க இதனால கல்லூரி உதவி பேராசிரியர் பணியில் சேர வேண்டுமானால் நெட் அல்லது செட் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும் நெட் தேர்வு யூடிசி சார்பிலும் செட் தேர்வு அந்தந்த மாநில அளவில் சார்பிலும் நடத்தப்படுவது உறுதியாக்கப்பட்டதுங்க சோ ஏறத்தாழ மூன்று மாதங்கள் ஆகியும் செட் தேர்வு இன்னும் வெளியாக வெளியிடப்படாமல் இருக்கிற இத்தே செட் தேர்வு முடிந்தவுடன் அடுத்த கட்டமாக உதவி பணி பணிக்கான நியமன தேர்வு நடத்தப்பட வேண்டும் அதன்படி தேர்வுக்கு விண்ணப்பித்தவர்கள் அதற்கான முழு மூச்சில தயாராகி வரும் நிலையில் இருக்காங்க சோ இப்போது சுச்சுவேஷன் வந்து பாத்தீங்கன்னா பேராசிரியர் உதவி பேராசிரியர் பணிக்கான நியமன தேர்வு நடத்தப்படும் அதன்படி தேர்வுக்கு விண்ணப்பித்தவர்கள் அதற்கான முழு மூச்சு தயாரிப்பவர்கள் செட் தேர்வுக்கான அறிவிப்பு முடிவு அறிவிக்கப்படாமல் இருப்பது சோர்வடைய செய்கிறது இது குறித்து ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் உயர் அதிகாரிகளுடன் கேட்டபொழுது செட் தேர்வுக்கான தொடர்பாக உயர்நீதிமன்றத்தில் உயர் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்குகள் நிறைவடையும் தருவாயில் உள்ளது வழக்கு முடிந்தவுடன் செட் தகுதி தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் அதைத் தொடர்ந்து உடனடியாக பேராசிரியர் பணிக்கான போட்டித் தேர்வு நடத்தப்படும் அப்படின்றதையும் குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க ஸோ ஆசிரியர் தகுதி தேர்வு நியமன தேர்வு விரைவில் இன்னொரு முறை நடத்துறதா தகவல் வந்திருக்குங்க வந்து நம்ம பார்க்கலாம் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி தமிழகத்தில் பிஜிடிஆர்பியுடைய காலி பணியிடாத குறித்து அமைச்சர் அன்பில் மகேஷ் திடீரென்று குறிப்பிட்டு தலையிட்டு இருக்காரு அதுல வந்து அவர் சொல்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த தேர்வுகள் உண்டான தேர்வு பணிகள் எல்லாமே விரைவில் நடக்க இருக்கு ஸோ இந்த தேர்வு பணிகளை நாங்கள் நடத்துவோம் சீக்கிரமா வந்து பாத்தீங்கன்னா அந்த தேர்வை நடத்தி முடிப்போம் அப்படின்றது அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க ஸோ பிஜிடிஆர்பியுடைய அறிவிப்புகள் அனைத்துமே விரைவில் வர இருக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி ஆசிரியர் தேர்வு வாரியத்துல இந்த ரெண்டாயிரத்தி பதிமூன்று டெட் உண்டான போஸ்டிங் எப்ப போட இருக்காங்க இதுதாங்க தற்சமயம் கேள்விக்குறியா இருக்கு நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் ஆசிரியர் பணியிடத்தில் இருக்கிற மிக மிக பெரிய கேள்வி அப்படின்றது இந்த வந்து இருக்குங்க பாஸ் பண்ண அனைவருக்குமே போஸ்டிங் போடணும் அப்படின்ட்டு தேர்தல் வாக்குறுதியிலேயே குறிப்பிட்டாங்க அதே மாதிரி தற்காலிக ஆசிரியர்கள் நேர ஆசிரியர்களை பணி நந்தனம் பண்ணுவாங்க அப்படின்றதையும் தேர்தல் வாக்குறுதியில் குறிப்பிட்ட மாதிரி இந்த நூற்றி நாற்பத்தி ஒன்பது ஜியோவை ரத்து செஞ்சுட்டு தற்காலிக இந்த ஒன் பா ஒன் பாட்டினை ஜியோ ரத்து செஞ்சிட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு டெஸ்ட் பேச்சுக்கு பணி ஆணைகள் மிதமுள்ள பணியானைகளை வழங்க இருக்கிறதா தகவல்தான் இருக்குங்க பொறுத்த வந்து நம்ம பார்க்கலாம் அதற்குண்டான அறிவிப்புகள் எப்போ வெளியிட போறாங்க அப்படின்றத ஆசிரியர் தேர்வு ஆலயத்தின் மூலமாக தான் வெளியிடப்படுவாங்க அப்படின்றதை நம்ம எதிர்பார்க்கலாங்க ஸோ இந்த டிஆர்பி மூலமாக அடுத்து நமக்கு கிடைக்கப்பெற்ற இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எசிடிக்கு உண்டான பணி நியமனம் எப்ப நடக்கும் சோ ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா எச்ஜிடி வந்து பாத்தீங்கன்னா இறுதி கட்டத்துல இருக்கு தவிர ஆனா பணி ஆணைகளை இன்னும் வழங்காம இருக்காங்க சோ பணி ஆணைகளை பொறுத்த வரைக்கும் பணி நியமனம் உண்டான அப்பாயின்மெண்ட் லெட்டருக்கு உண்டான ப்ராசஸ் எல்லாமே போயிட்டு இருக்கு இன்னொரு சி செலக்ஷன் லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா விரைவில் பப்ளிஷ் செய்யப்படுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு மக்களே சோ இதற்குண்டான தகவல்கள் அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு விரைவில் எதிர்பார்த்த மாதிரி இன்னொரு விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்றேன் ஆசிரியர் தேர்வு வாரியத்துல தேர்வுகள் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆனிமல் பிளானர்ல என்னென்னலாம் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்களோ அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு நடத்தி முடிக்கப்படும் ஆனா வந்து பாத்தீங்கன்னா டெட் தேர்வு உண்டான அறிவிப்பு எதுவே வெளியாகல ஒருவேளை டெட் தேர்வு நடத்தப்படாமல் இருக்குவதற்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு இந்த தகவல்கள் அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன் சோ பிடித்திருந்தா நீங்க நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பன் பெல்ல கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க இனிமேல் நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன்